வாராகி, என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, இந்த வாராகி உனக்காக இருக்கிறேன். எதற்காகவும் எந்த ஒரு விஷயத்திற்காகவும் உன்னை நான் கவலைப்படுத்தக்கூடாது என்பதற்காக நான் விரும்புகிறேன். வாராகி உன்னோடு இருக்கும் பொழுது மற்றவர்களை பற்றி நீ நினைக்கலாமா? முதலில் அதை சொல் பார்க்கலாம். நான் இருக்கிறேன் என்று தெரிந்துவிட்டது. நான் உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் அற்புதமாக செய்வேன் என்று தெரிந்துவிட்டது. மேலும் மேலும் எதற்காக போட்டு குழப்பிக்கொள்ள வேண்டும்? ஒரு விஷயத்தில் கூட போட்டு குழப்பிக்கொள்ள வேண்டாம். எல்லாமும் உன்னுடைய வாழ்க்கையில் தெளிவாகவே இருக்கிறது. வாழ்க்கையில் யார் ஒருவன் தெரியுமா குழப்பிக்கொள்ள வேண்டும்? அதாவது யார் குழப்பிக்கொள்ள வேண்டும் என்றால் தெய்வத்துடைய துணை இல்லாதவன் மட்டுமே குழப்பிக்கொள்ள வேண்டும். ஆனால் என்னுடைய பிள்ளைக்கு ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நொடியும் வாழ்க்கையில் நானும் இருக்கிறேன். அதை பற்றி என்னுடைய பிள்ளைகள் கவலைப்பட வேண்டாம். என்றும் சரி என்றும் சரி, இந்த வாராகியானவள் யாருக்கும் இப்பொழுதும் எந்த நிலையிலும் துரோகம் என்ற ஒன்றை செய்ய மாட்டாள். எப்பொழுதுமே வாராகியானவள் காலம் முழுக்க நன்மைகள் என்ற ஒன்றை மட்டுமே வாழ்க்கையில் செய்து தன்னுடைய பிள்ளைகளை வாழ வைப்பாள். நீ நினைக்கிறாய், இன்னைக்கு இந்த கஷ்டம் வந்து விட்டதே, நாளை என்ன கஷ்டம் வரும் என்று நினைக்கிறாய். உன்னுடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உன்னுடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் எந்த கஷ்டங்களோ எந்த நஷ்டங்களோ எந்த விதமான பாரங்களோ இனி வரும் காலகட்டத்தில் வராமல் நான் இந்த வாராகி ஆகிய நான் பார்த்து கொள்வேன். மனதுக்குள் ஒரு தெளிவை வைத்துக்கொள். மனதுக்குள் ஒரு ஆசைகள், அற்புதங்கள் எல்லா விஷயத்தையும் வைத்துக்கொள். நீ எத்தனை பெயர்கள், எத்தனை விதமான விஷயங்கள் என்ன வேண்டுமானாலும் இருக்கலாம். உன்னுடைய வாழ்க்கையில் ஒன்று பிடித்திருக்கிறது, ஒன்று நடக்கிறது என்றால் நிச்சயமாக சத்தியமாக உன்னுடைய வாழ்க்கையில் நல்லதுதான் நடக்க நான் செய்வேன். உன்னை ஒரே தெரியாக எப்போ பார்த்தாலும் போட்டு அமுக்கி, எப்போ பார்த்தாலும் உன்னுடைய வாழ்க்கையில் போட்டு உன்னை கஷ்டப்படுத்தி உன்னை நிம்மதி இல்லாமல் ஆக்க வேண்டும் என்பது என்னுடைய எண்ணங்களே முதலில் கிடையாது. என்னுடைய எண்ணங்கள் மொத்தமும் நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் ஒவ்வொரு அசைவுகளும் உனக்கு பிடித்ததாக இருக்க வேண்டும். இது மட்டும்தான் என்னுடைய ஆசைகளே. கூடிய சீக்கிரத்தில் உன்னுடைய எதிர்பார்ப்புகளும் உன்னுடைய அத்தனை விதமான குழப்பங்களும் அத்தனை விதமான காயங்களும் எல்லாமும் நீங்கும். என்னடா இது வாராகி அம்மா இதை செய்கிறேன் அதை செய்கிறேன் என்று சொல்கிறாளே, எப்பொழுது செய்வாள்? எல்லா விஷயமும் வெறும் வாக்குகள் வெறும் பொய்யாகவே போய்விடுமோ என்று நினைக்க வேண்டாம். இந்த வாராகியை பொறுத்த வரைக்கும் ஒன்றே ஒன்றுதான், வாக்கு கொடுத்தால் அதை செய்து நிறைவேற்றி காட்ட வேண்டியதுதான். உனக்கு நான் ஒவ்வொரு நிமிஷமும் வாக்கு கொடுக்கிறேன். நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன் என்பதை உனக்கு காட்டிக்கொண்டே இருக்கிறேன். நான் காட்டிக்கொண்டே இருக்கிறேன் ஒரு விஷயத்தை என்றால் அது நிச்சயமாக செய்து முடித்தும் காட்டுவேன். இதுதான் இந்த வாராகியுடைய சிறப்பு.
அவ்வளவு சுலபமாக யாருடைய கனவிலும் சாதாரணமாக கூட தோன்றிவிட மாட்டேன். என்னையே எப்பொழுதும் சதா சர்வகாலமும் வாராகி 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 என்று நினைத்து கொண்டே இருக்கிறார்கள் பார், அவர்களுடைய கனவில் கூட நான் வரமாட்டேன். ஆனால் ஒரு தூய மனம், மனதில் கள்ள கபடமும் இல்லாமல் இருக்கும் நபர்களுக்கு இந்த வாராகி கனவில் தோன்றுவேன். அவ்வளவு சுலபத்தில் யாருடைய கனவுகளிலும் தோன்றாத இந்த வாராகியே உன்னுடைய கனவில் வந்து தோன்றலாம் என்று முடிவெடுத்து விட்டேன். கண்டிப்பாக இன்று இரவு நான் உன் கனவில் வந்து பலவிதமான விஷயங்களையும் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகும் சுவாரஸ்யமான விஷயங்களையும் பற்றியே சொல்வேன். உன்னுடைய வாழ்க்கையில் நிறைய பயங்களும் நிறைய விதமான குழப்பங்களும் இருக்கிறது. எப்ப பார்த்தாலும் எல்லா விஷயத்திலேயும் தவறுகள் நடந்து விடுமோ, தப்பான காரியத்தில் தப்பான இடத்தில் போய் மாட்டிக்கொள்வோமோ என்று நினைக்கிறாய். ஆனால் உன்னுடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் எந்த காரியமும் எந்த நேரமும் நீ தப்பான ஒரு இடத்தில் போய் மாட்டிக்கொள்ள போவது அல்ல. உனக்கு தேவைகள், உனக்கு வித உனக்கு என்னென்ன விஷயங்கள் தேவையோ அது எல்லாமும் என்னிடமிருந்து கிடைக்கும். நம்பிக்கை என்ற ஒன்றுக்குள், நிச்சயமாக நம்பிக்கை என்ற ஒன்றுக்குள் எப்பொழுதுமே இருங்கள். நீங்கள் எதை நீங்கள் தேடி ஓடுகிறீர்களோ, எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் தேடி ஓடுகிறீர்களோ அது உங்களுக்கு கட்டாயமாக கையில் வந்து சேர்க்கப்படும். எதுவுமே எந்த ஒரு நிலையிலையுமே உன்னுடைய வாழ்க்கையில் எதுவும் கெட்டு போகாது. அப்படி இருக்கும் சமயத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் சில விஷயங்கள் எப்படி உன் கையை மீறி போகும் என்று என்பதை நீ நினைக்கிறாய். உன்னுடைய வாழ்க்கையில் முன்னும் பின்னும் அனைத்து இடத்திலேயும் உனக்கு துணையாக நான் இருக்கிறேன் என்று சொன்ன பிறகு உன் வாழ்க்கையில் எப்படி மற்ற விஷயங்கள் கெட்டு போகும் என்று நினைக்கிறாய். ஒரு விஷயமும் ஒரு நாளும் ஒரு நேரமும் எதுவும் கெட்டு போகாது. இந்த வாராகியை முதலில் நன்றாக புரிந்து கொள்பவர்கள் வாழ்க்கையில் தோல்வி அடைவது இல்லை. வாழ்க்கையில் ஒரு நபர் என்னை முழுமையாக நம்பிவிட்டார்கள் என்றால் அவர்கள் ஜெயிக்கிறார்கள். நீ என்னை எப்பொழுது நம்ப போகிறாய்? நீ எப்பொழுது என்னை உன்னுடைய வாழ்க்கையில் நலமுடனும் வளமுடனும் நான் உன்னை எல்லா விஷயங்களிலேயும் உன்னை அற்புதமாக வைப்பேன், அற்புதமாக ஒவ்வொரு காரியத்தையும் செய்து கொடுப்பேன் என்று நீ எப்பொழுது நம்ப போகிறாய் என்பது எனக்கு தெரியவில்லை. எல்லா காரணமும் எல்லா நேரமும் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்துவிட்டது. இனிமே நடக்கப் போவதற்கு எதுவும் புதிதானது அல்ல. ஏகப்பட்ட விஷயங்கள் ஏகப்பட்ட விஷயங்கள் உன் வாழ்வில் நடந்தாலும் அனைத்து விதமான விஷயங்களும் அனைத்து விதமான சுபத்துவமான விஷயங்களும் படிப்படி படிப்படியாக நடக்கும். இதில் எந்த மாற்றமும் எந்த குழப்பமும் அல்ல.
நீ தொடர்ந்து முயற்சி செய். இந்த வருஷம்தான் அந்த வருஷம்தான் செய்வேன் என்பதை ஒரு வட்டத்திற்குள் போட்டு உன்னுடைய வாழ்க்கையை வைத்துக் கொள்ளாதே. உன்னுடைய வாழ்க்கையில் நான் எல்லா காரியத்திலும் இறங்குவேன், எல்லா விதமான சுபமான விஷயங்களையும் நான் செய்வேன். படிப்படி படிப்படியாக ஒவ்வொன்றாக உன்னுடைய வாழ்க்கையில் நான் சுபத்துவமான காரியங்களையும் சுபத்துவமான விஷயங்களையும் நான் செய்வேன். கண்டிப்பாக நல்லது நடக்கும் என்று நீ நம்பு. நம்பினாலே போதும். உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா காரியத்திலேயும் நம்பினாலே போதும். நீ நம்பிக்கையோடும் சதா சர்வகாலமும் நீ நம்பிக்கையோடும் நல்ல நல்ல விஷயங்களோடும் நீ இருப்பாய் என்பதில் எந்த மாற்றமும் எந்த விதமான குழப்பமும் எந்த விதமான தயக்கமும் வேண்டாம். எல்லாமும் நலம்தான். இதுக்கு பிறகு உன் வாழ்க்கையில் வரப்போகும் விஷயங்கள் எல்லாமும் நலம் மட்டும்தான். இன்று நீ நினைக்கலாம், உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நினைக்கலாம் என்றால், நமக்கு இதோட எதுவுமே நல்லது நடக்காதோ என்று. ஆனால் ஒன்று வாழ்க்கையை புரிந்து கொள்ளுங்கள். வாழ்க்கை எப்பொழுது வேண்டுமானாலும் யாரை வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் மாற்றும் என்பதை நம்பி முடிவெடுங்கள். நீங்கள் முடிவெடுக்கும் விஷயங்கள் எல்லாம் திருப்திகரமாக இருக்கும். சதா சர்வகாலமும் கவலை கவலை என்ற ஒன்றுக்குள்ளேயே நீங்கள் இருந்து கொண்டே இருந்தீர்களானால் உங்களால் எதுவும் செய்ய முடியாது. அதனால் கவலை என்ற ஒன்றுக்குள்ளிருந்து வெளியே வந்து உங்களுடைய முயற்சி என்ற ஒன்றை போடுங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் சீரும் சிறப்புமாக செம்மையாக வாழ்வீர்கள். இந்த வாராகியுடைய கருணை பார்வையினால் எல்லாமும் செழிப்பாக இருக்கும். எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன் இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.